வணக்கம். இந்த பதிவு வந்து குசுவை எப்படி மணக்காம விடுறதுன்னு பார்ப்போம். அதாவது நீங்க கேட்டது பிழை இல்லை, குசுவை அந்த பின்னால் விடுற குசுவை பற்றி தான் சொல்ல போறோம். நீங்க பார்த்தீங்கன்னா வளமையாக அந்த மணக்கிற குசு விடுற எல்லாருமே ஆண்களாக தான் இருக்கு, பெண்கள் சரியான மிக குறைவு. அதே என்னண்டு பெண்களுக்கு இது ஆண்களுக்கு அப்படின்னா, ஆண்கள் வந்து நாளில் ஒருக்கா தான் கக்கூசு இருப்பினும். அவ இருந்து கூட தாங்கள் ஏதோ முடிஞ்ச 2 நாள் 3 நாள் கக்கூசு வந்தால் ஐயோ தங்களுக்கு ஏதோ வருத்தம்னு தான் நினைக்கிறது. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை, 2 தரம் 3 தரம் மட்டும் போயிடும். அதையும் அப்படி அவைக்கு போகுது எங்களுக்கு போயில்லைன்னு பார்ப்போம். அது என்னண்டா, பெண்கள் வந்து மூத்திரம் பெய்யறதே கக்கூசுல இருந்து தான் பெய்யணும். அப்போ மூத்திரம் பெய்யக்கே அந்த கக்கூசும் இருந்ததுண்டா வரும். அப்போ ஒரு நாளைக்கு பல தரம் மூத்திரம் போய்க்க அது இருந்து கொண்டு இருக்கேக்குள்ள வரும். அப்போ கக்கூசும் இருந்துருக்கும். ஆனால் ஆண்கள் என்ன செய்வினம், சொர்ரண்டு அடிச்சு போட்டு வர்ற கக்கூசையும் அடக்கி கொண்டு வந்துருவோம் திரும்ப. இதனால தான் அந்த பிள்ளையே புறாம ஆண்களுக்கு மூல வருத்தம் பாருது. ஆகவே இந்த மணக்கிற குசு விடுறாக்கள் யாரும் இருந்தீங்கண்டா இனிமே மூத்திரம் பெய்யக்க நின்று கொண்டு பெய்யாதீங்க, இருந்து பெய்யுங்கோ. கழுத்தான கழட்டி போட்டு இருந்து பெய்யுங்கோ. அது இருந்து பெய்ய உங்களுக்கு கக்கூசு வரும். அப்படி வரணும்னா இருங்கோ. ஏன்னா அது மேலே வந்தால் தான் மணக்காது, இல்லாட்டி அதுக்குள்ளால வரைக்கும் மணந்து தான் வரும். நன்றி, வணக்கம்.